தங்கம் விலை இன்று சவரனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சரிஞ்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன? தங்கம் விலை எந்த விஷயங்களாலெல்லாம் வந்து மாறுபடுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தங்கம் விலை ஏன் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தங்கம் வந்து எந்த விஷயங்களெல்லாம் சார்ந்து இருக்குது, எதனால அந்த விலை குறையுது கூடுது அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட், அதாவது சர்வதேச சந்தையில் தங்கம் விலை என்னவா இருக்குதோ அதை பொறுத்து தான் வந்து இந்திய சந்தையிலும் தங்கம் விலை நிர்ணயிக்கப்படுது. சரி, இந்த இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது? இப்போ பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னலாக வந்து நிறைய போர்கள் நடக்குது. ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர், இஸ்ரேல் ஈரான் போர், இந்த மாதிரியாக நிறைய போர்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கம் தான் வந்து ஆண்டாண்டு காலமாக பாதுகாப்பான முதலீட்டாக இருந்திருக்கு. அதனால எல்லாரும் வந்து தங்கம் வாங்குறாங்க, தங்கத்தில் முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயத்தினால தங்கம் விலை ஏறுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, அமெரிக்கா வந்து ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதார நாடாக இருக்குது. அங்கே வந்து வட்டி விகிதம் வந்து குறையும் போது தங்கம் விலை ஆட்டோமேட்டிக்காக ஏறும். இது எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு எஃப்டி இருக்குது. அந்த எஃப்டியில் வந்து நிறைய வட்டி விகிதம் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாரும் எஃப்டியில் தான் வந்து பணத்தை போடுவோம். ஆனால் அதே நேரம் அந்த வட்டி விகிதம் குறைவாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதில் நம்ம பணத்தை முதலீடு பண்ண மாட்டோம். அதற்கு பதிலாக நம்ம தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணுவோம். இந்த மாதிரி காரணங்களால் தான் வந்து இத்தனை வாரங்களாகவே வந்து தங்கம் விலை ஏறிக்கொண்டே இருந்தது. சரி, இப்போது தங்கம் விலை ஏன் இறங்கி இருக்குது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்து எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சது. அதாவது அங்கே வந்து கிளியர் மெஜாரிட்டியில் ட்ரம்ப் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவர் செனேட் சபையிலுமே வந்து கிளியர் மெஜாரிட்டியில் இருக்கிறாரு. அப்போது அவர் வந்து என்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்து அதற்காக வந்து முதலீட்டாளர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்போ வந்து தங்கம் வாங்குறத வந்து முதலீட்டாளர்கள் குறைச்சிருக்காங்க. ட்ரம்ப் வந்து கிளியர் மெஜாரிட்டியில் வந்து அந்த எலெக்ஷனில் வின் பண்ணதுனால வந்து டாலர் வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆனதுனால கண்டிப்பாக வந்து தங்கம் விலை குறைஞ்சிக்கிட்டே வருது. அடுத்ததாக ட்ரம்ப் வந்து எந்த மாதிரி துறைகள்லாம் வந்து முன்னேற்றம் வரப்போகிறது அப்படிங்கிற வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற வரைக்குமே வந்து இந்த தங்கம் விலையில் வந்து சற்று குறைஞ்சு கொண்டே தான் இருக்கும். இப்படி தங்கம் குறையிறதுனால வந்து ஃப்யூச்சரில் எப்போவுமே வந்து தங்கம் குறைஞ்சிட்டே தான் இருக்குமா அப்படிங்கிறது வந்து நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் தங்கம் வாங்கணும் இல்லைன்னா தங்கத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா இந்த ஒரு தருணத்தை வந்து நம்ம பயன்படுத்தி தங்கத்தில் முதலீடு பண்ணலாம். நன்றி.